ஃப்ரெண்ட்ஸ், திருமணம் என்றாலே மங்களகரமான ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சியாக தான் உலகத்தில் உள்ள எல்லாருமே பார்க்குறாங்க. ஸோ அந்த வகையில் நம்ம பார்த்தோம்னா நம்ம இந்தியாவில் திருமண சடங்குகள் அப்படின்னு பார்த்தா ஸோ நார்த் இந்தியன்ஸுக்கு தனியான சடங்கு முறைகள் இருக்கும். அப்புறம் தமிழர்களுக்குன்னு சொல்லி திருமண சடங்குகள் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். மலையாளிஸ்க்கு வித்தியாசமா, அது மாதிரி தெலுங்கு, கன்னடம், ஸோ இப்படி பேசுகிற எல்லா லாங்குவேஜில் உள்ளவங்களுக்குமே திருமண சடங்கு முறைகள் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் திருமணம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை மட்டும் எல்லோருடைய மனதிலும் தெரியும். அது ஒரு மங்களகரமான, ஒரு புனிதமான, ஒரு தெய்வீகமான ஒரு விஷயமா தான் மக்கள் எல்லோருமே அதுக்கு வந்து மரியாதை கொடுத்து பார்க்கறாங்க. ஸோ அப்படி பார்த்தோம்னா இப்போ வந்து உலகத்துல எந்த மொழிக்குமே இல்லாத, அது மாதிரி நம்ம இந்தியாவை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்தியாவில் உள்ள எந்த லாங்குவேஜ் பேசக்கூடிய ஸ்டேட்டுக்கும் மலையாள மாநிலத்துக்கும் சரி இல்லாத ஒரு தனி சிறப்பு வந்து நம்ம தமிழுக்கு உண்டு, தமிழ் மொழிக்கு உண்டு. ஏன்னா அந்த திருமண வைபோகம் நடத்துறாங்கல்ல தமிழ்நாட்டுல, ஸோ நட அந்த திருமண வைபோகங்கள் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் வீட்டு பொண்ணை வந்து புகுந்த வீட்டு, அதாவது கணவனோட வீட்டுக்கு அனுப்புவாங்க வாழ்றதுக்கு. ஸோ அப்படி அந்த பொண்ணு வாழ்க்கையை தொடங்க போகுவதற்கு இந்த அம்மா வீட்டுல இருந்து போகும்போது அந்த பெண்ணுக்கு வந்து அட்வைஸ் பண்ற மாதிரி, அறிவுரை சொல்ற மாதிரி பாடல் வந்து ஏற்றிருக்காங்க. அது வந்து எந்த லாங்குவேஜ்லுமே நான் வந்து நான் பார்த்த லெவல்ல எந்த லாங்குவேஜ்லயுமே இல்லை. ஸோ அது வந்து நம்ம தமிழ்நாட்டில் தமிழ் மொழிக்கு தான் அப்படி ஒரு பாடல் வந்து அந்த காலத்துல இருந்து, அதாவது இசை எப்ப கண்டுபிடிக்கப்பட்டதோ ஸோ அப்ப இருந்தே ஏற்றிருப்பாங்களோ அப்படின்னு நினைக்க தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம மூதாதையர்கள் முன்னோர்கள் வந்து அந்த பாடலை வந்து பெருமையா ஏற்றிருக்காங்க. ஸோ அதை நம்ம வந்து பெருமையா நினைக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் நம்ம தமிழர்கள் எல்லோருமே. ஸோ அந்த பாடு அந்த பாடல் வந்து ரொம்ப அட்வைஸ் அந்த பொண்ணுக்கு கொடுக்குற மாதிரியும், அதே சமயம் அந்த கண் கலங்காதவர்களையும் நம்ம வந்து அந்த இடத்துல வந்து கண் கலங்க வைக்கும். ஒரு ஆனந்த கண்ணீர்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த பொண்ணுக்கு அதாவது வாழ போற இடத்துல எந்த ஒரு கெட்ட பேரும் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அட்வைஸ்லாம் சொல்லி அனுப்புற மாதிரி ஒரு நல்ல பெருமையான ஒரு பாடலா இருக்கும்.
அரசன் வீட்டு பொண்ணாக இருந்தாலும் அம்மா அகந்தை கொள்ள கூடாது என்னாலும். மாமனாரை மாமியாளை மதிக்கணும், உன்னை மாலையிட்ட கணவனையே துதிக்கணும். சாம கோழி கூவையிலே முழிக்கணும், குளிச்சு சாணம் தெளிச்சு கோலம் போட்டு சமையல் வேலை துவக்கணும். புருஷன் வீட்டில் வாழ போகும் பொண்ணே தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிக சொல்லுறேன் கேளு முன்னே.
அதே மாதிரி திருமணம் முடிந்து கணவன் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா அந்த பெண்ணுக்கு வந்து அந்த கணவன் வீட்டுல வந்து வரவேற்கிற விதத்துல, அதாவது புதுசா அந்த பொண்ணு வந்து அந்த உலகத்துக்கு அந்த வீட்டுக்கு வந்து வாழ போறாங்க. புதுசா ஒரு ஊரு, புதுசா ஒரு உலகம். ஸோ அந்த இடத்துக்கு வந்து அவங்க வந்து புதிதாக வர்றாங்க. ஸோ அவங்கள வந்து வரவேற்கும் விதமா, அவங்கள வந்து சந்தோஷப்படுத்துற விதமா, உற்சாகப்படுத்துற விதமா, இனி இதுதான் உன்னுடைய வாழ்க்கை, நீங்கள் இங்கே வாழ வந்திருக்கீங்க அப்படிங்கிற ஒரு ஒரு நல்ல ஒரு அன்பான ஒரு மொழி சொல்லி அவங்கள வந்து வரவேற்கிற மாதிரி உள்ள பாடல் வந்து அதுவும் வந்து நம்ம தமிழ் மொழிக்கு உள்ள ஒரு தனி சிறப்பு. தமிழ் மொழியில் உள்ள திருமண வைபவங்களுக்கு இது ஒரு பெருமையான ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஸோ அந்த வகையிலும் இந்த பாடல் வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. காலங்காலமாக பெருமையாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம், இன்னைக்கு வரைக்கும் கேட்டுட்டு இருக்கோம். இன்னும் வாழையடி வாழையாக இந்த பாடல் தான் ஒலிக்கும் அப்படிங்கிறத நினைக்கும் போது நம்ம தமிழ் மொழியோட பெருமையை என்னன்னு சொல்றது.
மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா. குணம் இருக்கும் குலமகளே வா வா, தமிழ் கோவில் வாசல் திறந்து வைத்தோம் வா வா. மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா. குணம் இருக்கும் குலமகளே வா வா, தமிழ் கோவில் வாசல் திறந்து வைத்தோம் வா வா. பணம் இருக்கும் பணம் இருக்கும் உங்கள் வாசலில், நல்ல குணம் இருக்கும் குலம் இருக்கும் எங்கள் வாசலில். பொன்மணமும் பொருள் மணமும் உங்கள் வாசலில், புது பூ மணமும் பாமணமும் எங்கள் வாசலில். மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா. குணம் இருக்கும் குலமகளே வா வா, தமிழ் கோவில் வாசல் திறந்து வைத்தோம் வா வா. கல்வி மகள் வாசம் செய்யும் வாசல் எங்கள் வாசல், கற்றவர்கள் தலை வணங்கும் கோவில் எங்கள் வாசல். செல்வ மகள் வாசமலர் வாழவன வாசல், செல்வ மகள் வாசமலர் வாழவன வாசல். செல்வமுடன் புது மணமும் பெற வந்த வாசல். மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா. குணம் இருக்கும் குலமகளே வா வா, தமிழ் கோவில் வாசல் திறந்து வைத்தோம் வா வா. தங்க நகை வைர நகை நிறைந்திருக்காது, இங்கு தங்க வரும் பெண்மணிக்கு சுமை இருக்காது.
பொங்கி வரும் புன்னகைக்கு குறைவிருக்காது. அது பொழுதெல்லாம் பார்த்திருந்தால் பசி எடுக்காது. மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா. குணமிருக்கும் குலமகளே வா வா, தமிழ் கோவில் வாசல் திறந்து வைத்தோம் வா வா.